சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். குலதெய்வத்தை பங்குனி உத்திரம் அன்று வழிபடுவது மிகவும் சிறப்பாகும். குலதெய்வத்தை வழிபடாதவர்கள் வீட்டில் இன்பம் என்பது கிடையாது. குலதெய்வத்தை வருடத்திற்கு ஒரு முறையாவது நினைத்து வழிபடுவது நல்லது. குலதெய்வம் நம் குலத்தை காக்கும் தெய்வமாகும். இறைவனை எவ்வாறு நாம் வழிபடுவோமோ அதே மாதிரி குலதெய்வத்தை நாம் வருடத்திற்கு ஒரு முறையாவது எந்த இடத்தில் இருப்பது என்று தெரியவிட்டாலும் வீட்டில் வைத்து குலதெய்வத்தை நினைத்து வழிபடுவது நல்லது. ஒவ்வொரு குலத்திற்கும் ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ குலதெய்வமாக இருக்கும். இந்த குலதெய்வம் நம்மை காப்பாற்றும் முதல் தெய்வமாக கருதப்படுகிறது. குலதெய்வத்தை நினைத்து அடிக்கடி வழிபடுபவர்களுக்கு பில்லி சூனியம், கண்திஷ்டி கோளாறுகள் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராமல் குலதெய்வம் காத்து நிற்கும். குலதெய்வத்தை வீட்டில் இருப்பவர்கள் எப்பவாவது வேண்டுமானாலும் நினைத்து வழிபடலாம். ஆனால் அத்தெய்வம் ஒரு இருப்பிடம் என்று இருக்கும். அந்த இருப்பிடத்திற்கு சென்று வழிபடுவது இன்னும் சிறப்பாகும். நிறைய பேருக்கு குலதெய்வம் எங்கு இருக்கிறது, எந்த தெய்வம் என்று தெரியவே தெரியாது. இப்போது உள்ள வாழ்க்கை முறை அப்படி இருக்கிறது. என்ன செய்வோம்? நமக்கு மூதாதையர்கள் குலதெய்வத்தை சொல்லி தந்தாலும் நாம் அதை அக்கறை இல்லாமல் இருந்து விட்டிருக்கலாம். சரி, இனிமேலாவது குலதெய்வம் எங்கிருக்கிறது என்று நினைத்து பார்த்து வழிபடுவது நல்லது. தெரிந்தால் அந்த இடத்திற்கு பங்குனி உத்திரம் அன்று சென்று வழிபட்டு வாருங்கள். இரவில் தங்கி இருந்தால் மிகவும் நல்லது. குலதெய்வம் தெரியாது எங்கிருக்கிறதோ என்று நினைப்பவர்கள் வீட்டில் குலதெய்வம் என்று இருக்கிறது என்று நினைத்து வழிபடுங்கள். ஒரு இனிப்பு செய்தோ தேங்காய் பழம் வைத்து நீங்கள் வழிபடலாம். ஆனால் மறந்து விடாதீர்கள், பங்குனி உத்திரம் அன்று குலதெய்வத்தை கட்டாயம் வழிபட்டு வாருங்கள். இவ்வாறு வழிபடுவதனால் உங்கள் குலம் தழைக்கும், இன்பம் பெருகும், சந்தோஷமாக இருப்பீர்கள். எதிரிகளின் பலம் இன்றி இருப்பார்கள். எதிரிகள் நம்மளை தாக்கும்போது குலதெய்வம்தான் முன்னின்று காத்து அருளும். இவ்வாறு குலதெய்வம் இருப்பதாலே குலதெய்வத்தை அனைவரும் வணங்கி வருகிறார்கள். குலதெய்வம் என்பது மிகவும் சிறப்பான ஒரு தெய்வம். நம் கூடவே இருந்து நம்மை காப்பாற்றும் தெய்வம். குலதெய்வத்தை நாம் எவ்வளவு தூரம் நினைத்து வழிபடுகிறோமோ அவ்வளவு தூரம் அந்த தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருந்து காத்தருளும். பகைவர் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. நம் கர்மா ரொம்ப பலமாக இருந்தால், கெட்ட கர்மா இருந்தால் நமக்கு எதிரியின் வினை நம்மளை தாக்கும். அவ்வாறு தாக்கும்போது குலதெய்வம், என் குலத்தை நீ எப்படி தாக்க வருவது, உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று அத்தெய்வமே காத்து நிற்கும்.
அதனால் எதிரிகள் பல பேர் இதை தெரிந்து கொண்டு குலதெய்வத்தை முதலில் கட்டிவிட்டுத்தான் செய்பவர்களுக்கு செய்வினை என்று செய்து விடுகிறார்கள். அப்போது குலதெய்வம் பலவீனப்பட்டு நிற்கும். இதனால் குலதெய்வத்தை பலவீனப்படுத்தாமல் இருக்க வேண்டுமென்றால் நாம் குலதெய்வத்திற்கு ஒரு மாதம் ஒரு முறையாவது நினைத்து குலதெய்வத்தை வழிபட வேண்டும். இல்லை என்றால் வருஷம் ஒரு தடவையாவது குலதெய்வம் இருக்குமிடம் சென்று வழிபட வேண்டும். இவ்வாறு வழிபட முடியாதவர்கள் மனதிற்குள் நினைத்து பங்குனி உத்திரம் அன்று இனிப்பு செய்து இறைவனை வழிபடுவது போல் குலதெய்வத்தையும் வழிபட்டு வாருங்கள். மிகவும் சிறப்பாக இருக்கும். குழந்தை பிறப்பு இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். திருமணம் தடை இருப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கும். குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு நல்ல காரியங்களை செய்யலாம். நம் மூதாதையரே குலதெய்வம் என்பதை மறந்து விடாதீர்கள். தயவு செய்து குலதெய்வத்தை பங்குனி உத்திரம் அன்று வழிபடுங்கள். சிறப்பாக இருக்கும். குலதெய்வம் தெரியாதவர்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்து விடுங்கள். குறிப்பாக சிவனையாவது வழிபடுங்கள். ஆனால் மனதிற்குள் இறைவனை வழிபடுவது போல் குலதெய்வத்தையும் ஒரு மனதின் ஓரத்தில் வைத்து என் குலத்தை காக்கும் தெய்வமே, என் மூதாதையரே என்று சொல்லி வழிபட்டு வாருங்கள். தெரியாதவர்கள் வடக்கு திசையில் நோக்கி இறைவனை வழிபடுவது போல் அத்தெய்வத்தையும் வழிபடுங்கள். தான தர்மம் செய்யுங்கள். சந்தோஷமாக இருங்கள். அடுத்தவருக்கு குலதெய்வம் வழிபாடு தெரியாதவர்கள் பங்குனி உத்திரம் அன்று ஒருவருக்காவது உணவு தானம் செய்யுங்கள். ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் மூதாதையரை நினைத்து நீங்கள் நல்லது செய்யுங்கள். இவ்வாறு செய்து வந்தால் குடும்பத்தில் உள்ள தடைகள் விலகி முன்னேற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். பங்குனி உத்திரம் ஒரு சிறந்த நாள், தவற விட்டு விடாதீர்கள். வாழ்வில் நாம் குலதெய்வத்தை வழிபடும் ஒரே நாள் பங்குனி உத்திரமாக விளங்குகிறது. இந்த நன்னாளில் இறைவனை எவ்வாறு நாம் பூஜிப்போமோ அதே மாதிரி குலதெய்வத்தையும் நாம் நினைத்து வழிபட்டு வருவோமானால் வீட்டில் உள்ள தடைகள் நீங்கும். பில்லி சூனியம் யாரும் செய்ய முடியாது. திருஷ்டிகள் இருந்தாலும் தெய்வம் பார்த்து கொள்ளும். அடிக்கடி குலதெய்வத்திற்கு போய் வர முடியாதவர்கள் வீட்டிலிருந்து.